Hi friends, ground floor வீடு கட்டி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த வீட்டில் என்னென்ன கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கம்ப்ளீட்டாக ஃபஸ்ட்டு ஃப்ளோர் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக கைப்பிடி சுவரில் உள்ள காலம் லொக்கேஷனை பார்த்து அதெல்லாம் உடைக்க சொல்லிட்டோம். இது உடைக்கிறப்ப கரெக்டாக அந்த பில்லர் சைஸுக்கே கட் பண்ணி அறுத்து உடைக்கலாம். இல்லைனா நம்ம இது மாதிரி ஒம்பது இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு கூட உடச்சிக்கலாம். இது வந்து ச சைடு பலகாயை வச்சு காங்கிரீட் போட்டு அதுக்கு மேலே ஷூ மார்க் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இல்லைனா கீழேருந்தே பாக்ஸ் போட்டு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து உடைக்கிறப்ப எத்தனை எம்எம் கம்பி இருக்குது, எத்தனை கம்பி இருக்குங்கிறத பார்க்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் எம்எம் வந்து நாலு கம்பி கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டு கம்பி லேப் இருக்குது, ரெண்டு கம்பி லேப் இல்லை. இப்போ கா கம்ப்ளீட்டாக உடச்சது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டோம். இந்த லேப் இல்லாத கம்பிக்கெல்லாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரில் போட்டு மறுபடியும் லேப்பிங் வைக்க போகிறோம். ரெண்டு அடிக்கு ட்ரில் போட்டு அதில் கெமிக்கல் வைக்கணும். நங்கூரம் ஆங்கர் ஃபிக்ஸ் அப்படிங்கிற கெமிக்கலு. இப்போ டுவெல் எம்எம் ராடு இருக்குது அப்படின்னா டுவெண்ட்டி எம்எம்க்கு ட்ரில் போடணும். எயிட் எம்எம் அதிகமாக ட்ரில் போட்டு நங்கூரம் anchor fix one is to two point three அப்படிங்கிற ரேஷியோவில் அதை ஆட் பண்ணி அது க்ரிப்பாக பிடிச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம நாலு கம்பி இது மாதிரி டுவெல் எம்எம் வச்சு ஸ்டிரப்ஸ் வச்சு கட்டிடுறோம். கம்ப்ளீட்டாக எல்லா காலத்தையும் என்ன பண்ணணும்னா ட்ரில் போடுறோம். ட்ரில் போட்டு எது எதுக்கு லேப்பிங் இல்லையோ அதுக்கு மட்டும் ட்ரில் போட்டு அந்த கெமிக்கல் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி நாலு கம்பி வந்து மேலே நாலு மீட்டருக்கு வச்சு ஸ்டிரப்ஸ் வச்சு கட்டுறோம். எப்போவுமே நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்லையும் கட்டணும் அப்படின்னா கைப்பிடி சுவருக்கு நாலு கம்பியையும் கொண்டு வர்றது அவசியம். ஃப்யூச்சரில் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம், பண்ணாமல் இருப்போம். ஆனால் மினிமமாக டூ ஃபீட்டை வந்து ஏற்றி விட்றது நல்லது. ஸோ இது மாதிரி ஏற்றி விடாமல் இருந்தால் நம்ம மறுபடியும் ட்ரில் போட்டு தான் அதை வந்து பண்ணுறாப்புல இருக்கும். எப்போவும் லே லேப்பிங் வந்து டூ ஃபீட் கொடுக்குறது இன்னும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்கு. ஆனால் கொடுக்காத பட்சத்துக்கு நம்ம மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும். ஸோ ட்ரில் போட்டு அந்த நாலு கம்பி வச்சுட்டு அந்த நாலு கம்பியையும் வெல்டும் அடிச்சிருக்கோம். நம்ம வெல்டு அடித்து க ஷூ மார்க் பண்ணி அதுக்கப்புறம் காலம் பாக்ஸ் நிப்பாட்டி காங்கிரீட் போடுறோம். ஸோ இதெல்லாம் வெல்டு அடித்த காலம், இதெல்லாம் வந்து ஷூ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு காலமாக வெல்டு அடிக்க சொல்லியிருக்கோம். ஸோ நாலு ராடையுமே க அந்த லேப்பிங் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கிற அந்த ராடோட கம்பைன் பண்ணி வெல்டு அடிக்க சொல்லியிருக்கோம். வெல்டு அடித்ததுக்கப்புறம் ஷூ மார்க் பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம பாக்ஸ் வச்சு காங்கிரீட் போட போகிறோம். ஃபுல்லாகவே நாலு டுவெல் எம்எம் அதில் வந்து நம்மளுக்கு ஸ்டிரப்ஸ் வச்சு எல்லாமே கட்டி ஷூ மார்க் பண்ணிட்டாங்க. ஷூ மார்க் பண்ணி ஷூ போட்டாங்க. இது வெல்டு வச்சதுக்கப்புறம் ஷூ போட்டு இந்த ஷூ போட்ட ஷூக்கு மேலே தான் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த காலம் பாக்ஸ் வந்து நிப்பாட்டணும். இல்லைனா வந்து இந்த காலம் பாக்ஸ் வந்து நகர வாய்ப்பு இருக்குது.
காலம் பாக்ஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தூக்குண்டு பார்க்குறப்ப அந்த ஷூக்காக நம்மளுக்கு காலம் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். நம்ம பிரிக் ஒர்க் பண்ணுறப்பையும் அந்த காலம் டு காலம் வந்து ஸ்ட்ரைட்டு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம டைமென்ஷனு நூல் பிடிச்சி செக் பண்ணிவிட்டு ஷூ மார்க் பண்ணுறது. மார்க் பண்ணதுக்கப்புறம் காலம் போட்டுட்டு நம்ம அதுக்காக பிரிக் ஒர்க் பண்ணுவோம். இதில் வந்து கைப்பிடிச்சவர் வந்து மேலே நம்ம கைப்பிடிச்சவர்லேயே வந்து சில் காங்கிரீட் வந்து போடுவாங்க. ஆனால் இந்த சைட்டில் போடலை. இப்போ அதையுமே உடச்சிட்டு நம்ம மறுபடியும் இந்த காலம் பிரித்ததுக்கப்புறம் சில் காங்கிரீட் போட்டு அதுக்கப்புறம் பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லாமே எம் டுவெண்ட்டி ரேஷியோ தான் ஃபாலோ பண்ணுறோம். One is to two is to three அப்படிங்கிற ரேஷியோ ஃபாலோ பண்ணுறோம். காங்கிரீட் போட்டு இது மாதிரி நல்லா குத்தி விடணும். குத்தி விட்டு ஒரு மூன்று அடி நாலு அடி வர்றப்ப இது ஏழு அடி பாக்ஸு. இப்போ நாலு அடி வர்றப்பே தூக்கு குண்டு பார்த்து அதை லெவல் செக் பண்ணிடணும். செக் பண்ணிட்டு எங்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கோ அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் காங்கிரீட் பார்த்துட்டு ஃபைனலாக ஒரு வாட்டி வெர்டிக்கல் லெவல் தூக்கு குண்டை வச்சு பார்த்துட்டு சரி பண்ணிடணும். ஜல்லி வச்சோ இல்லை முட்டு கொடுத்தோ அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. எந்த சைடு வந்து சாஞ்சிருக்கோ அதை வந்து நேராக நிமித்தி வைப்பாங்க முட்டு கொடுத்து. இல்லை பாட்டத்தில் ஜல்லி வச்சு அதை சரி பண்ணலாம். இது மாதிரி முட்டு கொடுத்து பாட்டத்தில் ஜல்லி வச்சு இதெல்லாம் சரி பண்ணி இந்த காலம் வந்து ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஃபார்ம் ஒர்க் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் காங்கிரீட் வந்து நல்லா வந்திருக்கு. இதில் பேட்ச் ஒர்க் இருந்துச்சுன்னா மறுநாளே பேட்ச் ஒர்க் பார்த்துடணும், எதுவும் டச்சப் இருந்துச்சுன்னா. ஸோ காங்கிரீட் நல்லா வந்துருச்சு. இதில் வந்து மறுபடியும் கீறி விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம சில் காங்கிரீட் போட்டு அதுக்கப்புறம் பிரிக் ஒர்க் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே காலம் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. நல்லா வந்திருக்கு காங்கிரீட்டு. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.